கிறிஸ்துவுக்குள் அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற பரிசுத்த நாமத்தினால் உங்களை ஆசீர்வதிக்கின்றேன், வாழ்த்துகின்றேன். கர்த்தர்தாமே இந்த நாளில் நீங்கள் எதிர்பார்க்கிற நன்மைகள் யாவையும் பரத்திலிருந்து உங்களுக்கு அருளிச் செய்து நீங்கள் இம்மையில் சுகித்திருக்கவும் மறுமையில் நிலைவாழ்வை சுதந்தரித்துக் கொள்ள அனுக்கிரகம் செய்வாராக. தினம் ஒரு மிஷனரி என்கின்ற தலைப்பில் இந்த நாளிலே நாம் பார்க்க இருக்க மிஷனருடைய பெயர் வில்லியம் மில்லர். உடைய காலம் 1782 முதல் 1849 முடிய. உடைய நாடு அமெரிக்கா. உடைய தரிசன பூமி அமெரிக்கா. அட்வென்ட் கொள்கைகளின் ஆணிவேர் என்று அழைக்கப்படும் வில்லியம் மில்லர் 1782ஆம் ஆண்டு அமெரிக்காவில் பிறந்தார். குடும்பத்தின் வறுமையின் காரணமாக படிக்க இயலாதவராக காணப்பட்ட இவர் நாத்திக கொள்கைகளில் தன் மனதை பறிகொடுத்தார். அமெரிக்காவிற்கும் இங்கிலாந்திற்கும் யுத்தம் ஏற்பட்ட போது இராணுவத்தில் இணைந்து 1815ஆம் ஆண்டு இராணுவ தலைவரானார். பின்னர் ஓய்வு பெற்று கிராமத்தில் எளிய வாழ்வு நடத்தி வந்தார். 1816ஆம் ஆண்டு இவர் வாழ்வில் ஒரு மாறுதல் ஏற்பட்டது. ஆலயம் ஒன்றில் கேட்ட செய்தி இவர் மனதை மாற்றியது. தேவ பிரசன்னத்தை உணர்ந்தவராக தன் உள்ளத்தை இயேசுவுக்கு அர்ப்பணித்தார். 2 வருடங்கள் வேதாகமத்தை ஆழ்ந்து படித்தார். தான் அறிந்த செய்தியை பிறருக்கு அறிவிக்க வேண்டும் என்று உள்ளத்தில் ஊந்தப்பட்டாலும் மீண்டும் 5 வருடங்கள் வேதாகமத்தை கற்றுக்கொள்ள ஆரம்பித்தார். 1831ஆம் ஆண்டு ஆண்டவர் வழி திறந்தால் வெளிப்படையான ஊழியம் செய்வேன் என்று தன்னை அர்ப்பணித்தார். இயேசு கிறிஸ்துவின் இரண்டாம் வருகை குறித்து பேச வேண்டும் என்பது இவரது உள்ளத்தின் வாஞ்சை. பல கிராமங்கள் நகரங்கள் சுற்றித் திரிந்து இச்செய்தியை பறைசாற்றினார். 50,000த்திற்கும் மேற்பட்டோர் இச்செய்தியால் ஈர்க்கப்பட்டு தங்களை கிறிஸ்துவுக்கு அர்ப்பணித்தார்கள். சுமார் 1000க்கும் மேற்பட்ட திருச்சபைகள் ஏற்படுத்தப்பட்டன. 1840ஆம் ஆண்டு சுமார் 4560 மைல்கள் பிரயாணம் செய்து 627 பிரசங்கங்களை நிகழ்த்தி சுமார் 5000க்கும் மேற்பட்டோரை இரட்சிப்புக்குள் நடத்தினார். கிறிஸ்துவின் வருகையை மிக முக்கியப்படுத்திய இவர் பிறரையும் அதற்கு ஆயத்தப்படுத்தி அவ்வருகையை ஆவலோடு எதிர்பார்த்து 1849ஆம் ஆண்டு இறைவன் பாதம் சென்றடைந்தார். இன்றும் அட்வென்ட் திருச்சபைகள் உலகமெங்கும் பரவி கிறிஸ்துவின் வருகைக்கு மக்களை ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கின்றன. பிரியமானவர்களை, இயேசு கிறிஸ்துவின் இரண்டாம் வருகைக்கு பங்குள்ளவர்களா நீங்கள்? இதோ சீக்கிரமாய் வருகிறேன். இந்த புஸ்தகத்தில் உள்ள தீர்க்கதரிசன வசனங்களை கைக்கொள்கிறவன் பாக்கியவான். அன்பானவர்களே, இந்த வில்லியம் மில்லர் கடவுள் மறுப்பு கொள்கையை தன் வாழ்வில் இளம் வயதில் ஏற்றுக்கொண்டார். இராணுவத்தில் பணியாற்றினார். கிறிஸ்து இயேசுவை தன் உள்ளத்தில் கண்டுகொண்டார். ஆம், ஊழியக்காரருடைய பிரசங்கத்தை கேட்டு இயேசுவால் ஈர்க்கப்பட்டார். 2 வருடங்கள் வேதாகமத்தை படித்ததும் போதாதென்று சொல்லி இன்னும் ஆழமாக கற்றுக்கொள்ள வேண்டும் என்று 5 வருடங்கள் அவர் வேதாகமத்தை மீண்டும் படித்தார். அதற்கு பின்பு கர்த்தருடைய அழைப்பை ஏற்றுக்கொண்டு ஊழியத்தை நிறைவேற்றினார். இவர் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இரண்டாம் வருகை குறித்து அதிகமாக பேசுபவராகவும் அதை குறித்த தெளிவான விளக்கங்களை கொடுக்கிறவராகவும் இவர் காணப்பட்டார். ஆகவே இவருடைய செய்தியை 50,000க்கும் அதிகமானோர் கேட்டு தங்களை கிறிஸ்து இயேசுவுக்காக அர்ப்பணித்து கிறிஸ்து இயேசுவுக்குள் தங்களை அவருடைய வருகைக்கு ஆயத்தப்படுத்தி கொண்டார்கள். அன்பானவர்களே, நீங்களும் நானும் கிறிஸ்துவை குறித்து அறிந்திருக்கிற காரியத்தை பிறருக்கு சொல்ல அழைக்கப்பட்டிருக்கின்றோம். இயேசு கிறிஸ்துவினுடைய இரண்டாம் வருகை உண்டு. அவர் நியாயாதிபதியாய் வரப்போகிறார். அவர் மனுக்குலத்தை தம்முடைய ராஜ்யத்தில் சேர்க்கும்படி வரப்போகிறார். ஆம், இயேசுவின் வருகை குறித்து, அவருடைய வருகையின் நாட்களில் சம்பவிக்கும் காரியங்களை குறித்து பிறருக்கு நாம் எடுத்துச் சொல்ல கடமைப்பட்டவர்களாக இருக்கிறோம். அன்பானவர்களே, முதல் வருகை முடிந்துவிட்டது. இரண்டாம் வருகை மிக சமீபமாய் இருக்கிறது. நினையாத நாளிலே ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து வருவார். நாம் ஆயத்தமாவோம், பிறரையும் ஆயத்தப்படுத்த அழைக்கப்பட்டிருக்கிறோம். இந்த வில்லியம் மில்லர் கடவுள் மறுப்பு கொள்கையை கொண்டிருந்தாலும் இயேசு அவருடைய இருதயத்தில் நான் இருக்கிறேன், கடவுள் நான் இருக்கிறேன் என்பதை அவருக்கு விளங்கச் செய்தார். ஆம், இயேசு இன்றும் உயிரோடு இருக்கிறார். இயேசு உயிரோடு இருக்கிறார் என்பதை இந்த உலகுக்கு பறைசாற்றுவோம். இயேசுவுக்கு பிள்ளைகளாக இந்த உலகத்தின் ஜனங்களை வழிநடத்துவோம். அதன் மூலமாக நாமும் நித்திய வாழ்வுக்குள் பிரவேசிப்போம். அவர்களும் நித்திய வாழ்வுக்குள் பிரவேசிக்கிற பாக்கியத்தை பெற்றுக்கொள்வார்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளின் தியானத்துக்குரிய வேத பகுதி யோபு 25:27, சகரியா 2:3 அதிகாரங்கள், யூதா 1ஆம் அதிகாரம். இந்த வேத பகுதியில் வாசித்து கர்த்தருடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.